கைஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக் வாரியாக வந்து பார்த்திங்கன்னா பிடிஓ ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிளர்க்கு கேடரில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு டென்த்து பாஸ் பண்ணாலே இதுக்கு எலிஜிபிள் தான். அதுக்கு மேலே வந்து நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர்த்து டிசம்பர் வரைக்கும் அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக நேரடி நியமனம் மூலியமாக தான் ஹையர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதிலுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. கைஸ், இதுதான் அஃபீஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இதோட லிங்க் டீட்டெயிலுமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் கரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கோங்க. ஸோ இங்கே சொல்லியிருக்கிற மாதிரி தென் அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஒட்டிக்கிங்க. உங்கள் name, father name, gender detail, போஸ்ட்டோட detail, எந்த பிடிஓ ஆஃபீஸில் லைக் எந்த ஊராட்சி ஒன்றியத்தில் வந்து நீங்கள் வந்து இருக்கீங்களோ கரெக்டாக அதுக்கான பேர், அதாச்சும் எந்த லொக்கேஷனுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கான பேர் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்க இல்லையா இது. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் அட்ரஸ்ஸு, உங்களோட எஜுகேஷன் டீட்டெயில்ஸ், இந்த மாதிரி என்னென்ன கேட்டிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிக்கிங்க. இது கூட என்னென்ன அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்களோ எல்லாமே கரெக்டாக அட்டாச் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணிவிட்டு கரெக்டாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் மூலமாக சென்ட் பண்ணி விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அட்ரஸ் கூட நான் காமிச்சிடுறேன். ஸோ கைஸ், இதுதான் வந்து நோட்டிஃபிகேஷன். இதோட லிங்க்குமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் அட்ரஸ். இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா twenty fourth December evening five forty ஃபைவ்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ போஸ்ட் மூலமாகவோ இல்லை நீங்கள் நியர்பையில் இருந்தீங்கன்னா நேரில் கூட கொண்டு போயிட்டு அப்ளை பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இதுக்கு எக்ஸாம் கிடையாது, டேரக்ட் இன்டர்வியூ வச்சு தான் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த டேரக்ட் இன்டர்வியூ டேட்டு, டைம் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ கால் லெட்டர் வந்து நீங்கள் ஷார்ட் லிஸ்டட் ஆகிட்டிங்கன்னா உங்கள் வீட்டு உங்கள் வீட்டுக்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. அது மூலமாக வந்து தெரிவிப்போன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கார்ட் கிளர்க், அதாச்சும் பதிவுறு எழுத்தர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க தமிழில். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் டேனில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஜென்ரல் அப்படின்றதுனால வந்து எல்லாருமே வந்து இதுக்கு eligible. So fifteen thousand nine ஹண்ட்ரட்லேருந்து fifty eight thousand five hundred வரைக்கும் இதோட சேலரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு ஜஸ்ட்டு டென்த்து பாஸ் பண்ணாலே நீங்கள் எது எலிஜிபிள் தான். அதுக்கு மேலே என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. தமிழில் வந்து உங்களுக்கு நல்லா எழுத படிக்க பேச தெரிஞ்சிருக்கணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் minimum eighteen maximum thirty two ஜென்ரலாக இருந்தீங்கன்னா, பிசி ஸோ அவங்களா இருக்கீங்க, எம்பிசி ஸோ அவங்களுக்குலாம் வந்து minimum eighteen maximum thirty four, S C S C S T எல்லாம் இருந்தீங்கன்னா minimum eighteen maximum thirty seven வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் மற்ற மற்ற கேட்டகரிக்கும் ஏஜ் வந்து கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. இது இல்லாமல் சம் நிபந்தனைகள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க, அதை கூட வந்து ஒன் டைம் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மஸ்ட்டாக இப்போ நான் உங்களுக்கு இங்கே கவர் பண்ணி காமிக்கிறேன் பார்த்தீங்களே, இந்த காலம் வந்து கரெக்டாக செக் பண்ணி இதுக்கான டீட்டெயிலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்முடைய அட்டாச் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணுங்கள் கரெக்டாக அவங்க சொல்லியிருக்கிற மாதிரி. Because இது மூலமாக தான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து இன்டர்வியூ கார்டு வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதனால தான் உங்களோட அட்ரஸ் எழுதுன செவன்ட்டி ருபீஸ் ஸ்டாம்ப் போட்டுனா ஒரு போஸ்ட் கவரை வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க இது கூட வச்சு.
ஸோ இதை வந்து நீங்கள் மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.